ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு புதுசாக ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். என்னென்னா செல்ஃபி ஸ்டிக்கு. இதை வந்து யூஸ் பண்ணதில்லை. இப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம் ஃப்ளிப்கார்ட்டில். இன்றைக்கி தான் வாங்கினோம். ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? என்ன அது டேப் போட்டு ஓட்டிருக்காங்க.
ஏன் இவ்வளோ பண்ண
என்ன படுமோசமாக ஓட்டியிருக்காங்க. என்னடா இது?
என்ன பண்றீங்க?
இப்போ எங்கிட்ட இருக்குப்பா? வந்துருச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. என்ன அது பிஞ்சு வச்சா என்னன்னு தெரியலையே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, செல்ஃபி ஸ்டிக் வாங்கியிருக்குது. ஆமாம், மைக் கார்டு அது மைக்குன்னு நினைக்கிறேன். இது ஆ மைக் தான்.
என்ன இப்படி குட்டியா இருக்கு?
இவ்வளோ சைஸாக இருக்குது. ஆ இது செல்ஃபோன் வைக்கிறது போல இருக்குது. ஆமாம், செல்ஃபோன் வைக்கிறது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியாச்சு. இனிமேல் இதில் இது வந்து பேட்ரி.
என்னது?
இனிமேல் இதில் தான் வந்து செல்ஃபி ஸ்டிக்குன்னு போட்டிருக்கு. வீடியோ எடுக்கலாமா? இதில் தான் வீடியோ எடுப்போம். இனிமேல் ரொட்டேட் பண்ணுது. ஆ நல்லா இழுத்தா இருக்குப்பா,
ம்.
பரவாயில்லையே.
எப்படி நிற்குமா?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே ஸ்டாண்ட் இருக்குது, நிற்க வச்சுக்கலாம். ஓகே, நல்லா இருக்கா? இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்த புது வரவு வீடியோ எடுக்கிறதுக்காக ஒன்று வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஓகே. ம்.